அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த பழத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பழம் பாருங்க, பார்க்கிறதுக்கு எப்படி இருக்கு? நம்ம ஊர் நாட்டு தக்காளி மாதிரி இருக்கு இல்லைங்களா? தக்காளி மாதிரி என்ன, நான் முதல் முறையா பார்க்கும்போது இது என்ன தக்காளி பழத்தை இப்படி பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்காங்க, இது ஒரு வெரைட்டி போல அப்படிதான் நினைச்சேன். ஆனா இந்த பழத்தோட பேர் பாத்தீங்கன்னா persimmons. இந்த பாக்ஸ்ல மொத்தம் 8 persimmons இருக்கு. இது 3 LB box. 3 LBன்றது கிட்டத்தட்ட 1.25 கிலோக்கு கொஞ்சம் கூட இருக்கு, அவ்வளவுதான். இந்த பழத்துல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குங்க. இந்த பழத்தை கட் பண்ணி பாருங்க, உள்ள எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இந்த பழம் அப்படியே ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கு இல்லைங்களா? அப்படியே டிரான்ஸ்பரண்டா தெரியுது உள்ள என்ன இருக்கு அப்படின்றது. இந்த பழத்துக்குள்ள இருக்கிற அந்த நாரெல்லாம் பாருங்க, நார்ச்சத்து அப்படியே அப்படியே நார் நாரா போகுது பாத்தீங்களா? எவ்வளோ அது நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியுது, ஒரு கண்ணாடி மாதிரி. இந்த பழத்தோட சுவை பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா நொங்கு மாதிரி இருக்குங்க. யாரெல்லாம் நம்ம ஊர்ல நொங்கு சாப்பிட்டுட்டு இங்க சாப்பிட முடியலன்னு ரொம்ப மிஸ் பண்றவங்களுக்கு இந்த பழம் வந்து ஒரு பெரிய கிஃப்ட் தான். நாங்க பாத்தீங்கன்னா முதல்ல இங்க அமெரிக்கா வந்து முதல் 2 வருஷம் இந்த பழங்களை பார்த்துருக்குறோம் கடைகள்ல. ஆனா வாங்கினதே இல்லை. இது எப்படி இருக்குமோ, இது என்ன பழம் அப்படின்றது மாதிரி நினைச்சிட்டு நாங்க வாங்கவே இல்லை. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க லதா அவங்க வீட்டுக்கு பூஜைக்கு போயிருக்கும் போது அவங்க இந்த பழம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ அருமையா இருந்தது. நம்ம ஊர்ல நாங்க நிறைய நொங்கு சாப்பிடுவோம், அதை இங்க வந்து ரொம்ப மிஸ் பண்ணோம். இந்த பழத்தை சாப்பிடும்போது அதை ரீப்ளேஸ் பண்ணது மாதிரி இருந்தது எங்களுக்கு. இந்த பழம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இனிப்பா ரொம்ப சுவையா இருக்கும். இதோட தோல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டா இருக்கும், அப்படியே நொங்கு மாதிரி தான் இருக்கும். அந்த சுவையா இருக்கட்டும், அந்த தோல் இதெல்லாம் அப்படிதான் எனக்கு தோணும். எனக்கும் என் பொண்ணுக்கும் ரொம்ப ரொம்ப இந்த பழம் ரொம்ப பிடிக்கும். இந்த பழத்துல பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ அண்ட் சி நிறைய இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. அதே போல நான் சொன்னேன் இல்லையா, நார்ச்சத்து நிறைய இருக்கு. நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால டக்குன்னு சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாம கட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இந்த பழம் வந்து நிறைய அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட ஸ்கின்னும் நல்லா பளபளப்பா இருக்கிறதுக்கு இந்த பழம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. பெர்சிமன்ஸ்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. Kakis பெர்சிமன்ஸ்னு வச்சிருக்காங்க இல்லைங்களா, இது வந்து ஜாப்பனீஸ் பெர்சிமன் இல்ல சைனீஸ் பெர்சிமன் அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த பாக்ஸ்ல இருக்கிறதும் 3 LB தான். இந்த பழங்களோட இந்த பாக்ஸ்ல இருக்க இந்த பழங்களோட விலை பார்த்தீங்கன்னா $8.79. இது நாங்கள் காஸ்ட்கோல வாங்கினோம். இதே நம்ம வேற கடைகளில் வாங்கினோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். இந்த பழங்களோட விலையே கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா இது வந்து நமக்கு ஃபால் சீசன்ல ஆரம்பிச்சு அந்த வின்டரோட அவ்வளோதான் முடிஞ்சிரும். கொஞ்ச நாட்கள் தான் இந்த பழங்களை அதிகமாக நம்ம பார்க்க முடியும். இந்த பழத்தை நல்லா பழுத்தோடனே சாப்பிடணும். காயா இருக்கும்போது கட் பண்ணி சாப்பிட்டாலுமே ஆப்பிள் மாதிரி ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக அப்பவுமே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆப்பிளை விட இந்த பழம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் முதல் முறையாக இந்த பழம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே விதைகள்லாம் இருந்துச்சு. 3-4 விதைகள்லாம் ஒரு பழத்தில் எடுப்போம். அந்த விதைகள் எப்படி இருக்கும்னா, நம்ம ஊரில் சப்போட்டா பழம் சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்குள்ள நல்லா கருப்பாக விதை நீளமாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இல்லையா, அது மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்ட எந்த பழத்துலையும் விதைகளே இல்லை. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லக்கிலி ஒரு குட்டி விதை இருந்துச்சு. அது நார்மல் சைஸ் இல்லை, கொஞ்சம் சின்னதாக இருந்தது.
அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த விதையை அப்படியே பார்த்தோன்னா, இதை அமுக்கி பார்த்தோன்னா அவ்வளோ ஹார்டாக இருக்கும். அப்படியே நம்ம சப்போட்டாவோட விதை மாதிரியே இருக்கும். எங்களுக்கு இந்த பழம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் புதுசாக யூஎஸ் வந்திருக்கீங்க, இந்த பழத்தை பார்க்குறீங்க, இதை வாங்கலாமா வேண்டாமா, விலை அதிகமாக இருக்கே, வாங்கிட்டு நல்லா இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு முறை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த பழத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த persimmons சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு இந்த பழம் பிடிக்குமா அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.